மனைவி கணவனை பார்த்து, என்னங்க இப்படி என்னை வம்பல மாட்டி விட்டீங்க, உங்கள் சட்டையை தோட்டக்காரனுக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆமாம், நேற்று தான் அவன் சட்டை ரொம்ப கிழிஞ்சிருந்தது, அதனால் தோட்டக்காரனுக்கு என் சட்டை கொடுத்துட்டேன். இல்லைங்க, காலையில் உங்கள் மேலே இருந்த கடுப்பில் பூரி கட்டையாலே அவனை அடித்து சாத்திட்டேன், அதனால தான் நீங்கள் நினச்சிட்டு அடிச்சிட்டேன், மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். குடும்பங்களிலே பொதுவாக நீ பெரியவனா நான் பெரியவளா என்ற அந்த ஈகோ, பொதுவாக இந்த ஈகோவுக்கு சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா எட்ஜிங் காட் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கு எவர் ஒருவர் தான் தான் அல்லது என்னால் தான் எல்லாம் முடியும் அல்லது என்ற அல்லது தான் என்ற அகங்காரம் கொண்டு வாழுகின்ற போது ஒரு விதத்திலே கடவுளை நாம் ஒதுக்கி வைக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழல்களிலிருந்து அவரை பிரித்து தனியே வைக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி ரொம்ப அழகான நற்செய்தி. சீடர்களை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்வார், உங் நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கண்கள் என்ன செய்யுது? காண்கின்றன. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, கண்கள் காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, கேட்கின்றன. எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? கேட்குது தானே? எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல் நான் முன்னாடி நிற்கிற ஆள் தெரியுது தானே? அப்போ உங்கள் கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ சீடர்களை பார்த்து ஆண்டவர் இயேசுதான் சொல்லுகிறார், உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை. எசாயாவினுடைய இந்த வார்த்தைகளை சொல்லி, ஏன் நீங்கள் உவமைகள் வாயிலாகவே பேசி கொண்டிருக்கிறீர்கள் என்று சீடர்களுடைய கேள்விகளுக்கு பதில் மொழிகளாக நேற்றைய நற்செய்தியினுடைய தொடக்கமாக இன்றைய நற்செய்தி வாசகம் சீடருடைய கேள்விகளுக்கு பதில் மொழியை கொடுக்கிறார் ஆண்டவர் இயேசு. அன்புடைய நம்முடைய பாதுகாவலி புனித அல்போன்சம்மாவினுடைய ஆண்டு பெருவிழாவை நாம் கொண்டாட இந்த முதல் நாளிலே கொடியேற்றத்தோடு கடந்த ஆண்டு விழா நாளிலிருந்து இந்த ஆண்டு விழாவை தொடங்குகிற இந்த நாள் வரை இந்த ஆண்டு முழுவதும் தொடக்கத்திலே முன்னுரையிலே பங்கு சொன்னது போல ஆண்டு முழுவதும் கடவுள் நமக்கு செய்த அத்தனை நன்மைகளுக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு அற்புதமான நாள்தான் இந்த ஆண்டு பெருவிழாவை துவங்கி நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை. ஏன்னா இந்த இடத்துல இந்த ஆலயம் அமைவதற்கு எவ்வளவு சுமைகள், எவ்வளவு சவால்கள், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு துன்பங்கள் பெரியவங்களுக்கு தெரியும். அவைகளையெல்லாம் கடந்துதான் இந்த அழகாக நாம் பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான ஆலயத்தை பெற்று கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த ஆலயமானது இந்தியாவினுடைய முதல் புனிதையான புனித அல்போன்சம்மாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே அவரை நம்முடைய பாதுகாவலியாக பெற்று கொண்டிருப்பதிலே நாம் ஒவ்வொருவருமே பேறு பெற்றவர்கள்தான். அல்போன்சம்மனுடைய வாழ்க்கையை நாம் ரொம்ப ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அவருடைய வாழ்க்கை is equal to சிலுவை, கிராஸ், அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் அது குழந்தையாக குழந்தை பருவத்திலே வளர்ந்த நாளாக இருக்கட்டும், அல்லது பள்ளி பருவத்திலே படித்த ஒரு இளம் சிறுமியாக இருக்கட்டும், அல்லது திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அவருடைய சிற்றன்னை அடம்பிடிக்கிற போது தன்னுடைய அந்த கால்களை அந்த நெருப்பில் உள்ளே இட்டு அதன் வழியாக துறவற வாழ்வுக்கு அவர் அடியெடுத்து வைத்த நாளாக இருக்கட்டும், துறவு வாழ்விலே அவர் வாழ்ந்த வாழ்க்கையாகட்டும், ஒவ்வொரு வாழ்வின் தளமும் அவர் அடியெடுத்து வைத்த ஒவ்வொரு நிலையிலுமே அவர் சந்தித்தது சிலுவை, சவால்கள், துன்பங்கள், பிறரால் இகழப்பட்ட ஒதுக்கப்பட்ட தருணங்கள், இவைகள்தான் புனித அல்போன்சா அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவலைகளுக்கு என்ன அலைகளுக்கு நாம் கொண்டு வரக்கூடியவை. சரி, இதோடு இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை சூழல்களை எடுத்துக்கொள்வோம். யாருக்காவது கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி கை தூக்க முடியுமா? நான் கை தூக்க சொல்கிறேன், எனக்கு கஷ்டம் இல்லைன்னு சொல்ல. யாருக்காவது கஷ்டம் இல்லை அப்படின்னு யாராவது கை தூக்குவீங்களா? எனக்கு கஷ்டமே இல்லை ஃபாதர், டெய்லியும் பிரியாணி தான், சாம்பார் ரசம்லாம் கிடையாது, டெய்லியும் பிரியாணி அப்படின்னா என்ன, டெய்லியும் சந்தோஷமாக இருக்கிறேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சின்ன பிள்ளைங்க சொல்லுவீங்களா? அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஏன்னா நம்மளை விட அவங்க தான் வாழ்ந்து சலிச்ச மாதிரி பயங்கர பிரச்சனை. என்ன படிக்கிறதே இன்னைக்கு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய சவால்கள். எப்போ பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு தெரியுங்களா? எப்போ ஆரம்பிக்கும்? அம்மா வயிற்றுல இருக்க வரையும் பிரச்சனையே இல்லை. எப்போ அந்த குழந்தை பிறந்து வெளில வரும்போதே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். எப்படி தெரியுங்களா? அவன் மூக்கு மாதிரி அப்பா பெரிய மூக்கு அப்பா மாதிரி இருக்குது, கண்ணு பாரு அம்மா மாதிரி இருக்குது, அதுலேயே சண்டை வந்துடும் இல்லையா? அங்கேயே சண்டை ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தையானது தாயின் கருவறையிலே ஒன்பது பத்து மாதங்கள் எவ்வளவு மகிழ்ச்சி நினச்சி பாருங்களேன். அந்த சந்தோஷம் நமக்கு திரும்பி கிடைக்குமா? இப்போ இவங்கள போல் நாம் திரும்பி போக முடியுமா? ஒரு பத்து கோடி கொடுத்தா இந்த சின்ன பிள்ளைங்களை போல் நம்மளும் ஜாலியாக சந்தோஷமாக வாழ முடியுமா?
முடியாது. எவ்வளவுதான் செல்வங்கள் அல்லது பணம் சேர்த்து வைத்தாலும் கூட இந்த குழந்தையாக நாம் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் அது எட்டாக்கனி, நம்மால் முடியவே முடியாது. ஆனால் கடவுள் தந்த இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு அழகானது, அவ்வளவு உயர்ந்தது. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். இயேசு சீடர்களை பார்த்து சொன்ன அதே வார்த்தைகள், உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை. ஒருவேளை கேட்கலன்னா நீங்கள் டாக்டரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க, பூசை முடிச்சுட்டு போயிட்டு. எசாயாவுடைய வார்த்தைகளை பார்க்கிற போது அந்த ஒரு வார்த்தை வரும், அவர்களுடைய நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன பிரச்சனை? கொலஸ்ட்ராலு, கொழுப்பு. அப்போ நம்ம ரொம்ப கொலோக்கியலாக ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொன்னோம்னா பிரச்சனை. எங்கே பிரச்சனை? குடும்பத்தில் பிரச்சனை. நான் சொன்னேன் அதை முதல்ல அந்த ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை வழியாக முதலிலே என்னை நானே ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். Self acceptance. கடவுள் எனக்கு தந்த வரங்கள், கடவுள் எனக்கு தந்த கொடைகள், கடவுள் என்னிலே கொட்டி வைத்திருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் திறமைகளை என்னால் இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. ஓ அம்மை, நான் யார் அப்படிங்கிறத வந்து இன்னும் நான் யாருமே புரிஞ்சிக்கவே இல்லை. அதனால தான் வாழ்க்கையில் சண்டையோட அல்லது பிரச்சனையோட ஒவ்வொரு நாளுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் பாருங்களேன், கடவுள் யாவே இறைவன் மோசேவோடு பேசி முன்னுரையிலே பா சொன்னார். அந்த சீனாய் மலை மீது உச்சியிலே அவர் இறங்கி வருகிறார், தன்னையே இந்த மக்களை தேடி வருகிற. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு நூல்களை பார்க்கிறோம், தனித்தனி ஆளோட கடவுள் உடன்படிக்கை செய்திருப்பார். நோவா, ஆபிரகாம், யாக்கோபு இவங்களோடெல்லாம் உடன்படிக்கை செஞ்சிருப்பார். ஆனால் முதன் முதலிலே ஒரு மக்களினத்தோடு கடவுள் உடன்படிக்கை செய்து கொள்கிறார் என்று சொன்னால் இந்த இஸ்ரேல் மக்களினம். ஆகவே இந்த மக்களினத்தோடு கடவுள் உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புகிறார். விரும்புகிற கடவுள் என்ன செய்கிறார்? இரண்டு நாட்கள் அவர்கள் அவங்களை தூய்மைப்படுத்தட்டும், துணியெல்லாம் துவைச்சி அவங்கள சுத்தப்படுத்தட்டும். மூன்றாம் நாள் நான் அவர்களுடைய அவர்கள் மத்தியில் இறங்கி வருவேன் என்று கடவுள் மோசே வழியாக கற்றுக் கொடுக்கிறார். கடவுளோடு பேசுவதற்காக அந்த மலை உச்சியின் மீது மோசே ஏறி சென்றார் என்று இன்றைய முதல் வாசகம் முற்று பெற்றது. ஆக கடவுளுக்கும் நமக்கும் இடைப்பட்ட உறவு என்ன? ஒவ்வொரு நாளும் இந்த பலிபீடம் கல்வாரி பலிபீடமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இயேசு தன்னையே அப்பரச வடிவிலே பலியாக தருகிறார், தன்னையே பலியிடுகிறார். பலி பொருளும் அவர்தான், பலியிடுகிறவரும் அவர்தான், பலிபீடமும் அவர்தான். ஆக இந்த மூன்று நிலைகளிலே உணவின் வடிவில் ஆண்டவர் இயேசு நம்மை தேடி வருகிறார் என்று சொன்னால், இந்த இயேசுவினுடைய சிந்தனைகள், இயேசுவினுடைய எண்ணங்கள், இயேசுவினுடைய உள்ளத்து உணர்வலைகள் நமதாக மாற்றம் பெற வேண்டும். அப்படி மாற்றம் பெறுகிற போது சீடர்களை பார்த்து இயேசு சொன்னார் இல்லையா, உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே குடும்பத்திலே சந்திக்கிற சவால்கள் என்ன? ரொம்ப என்ன சொல்றது, அடிப்படையில் ரொம்ப பார்க்கும்போது பிறரை ஏற்றுக்கொள்ளாதது அல்லது பிறரை குறைநிறைகளோடு நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பரிதாபமான ஒரு சூழல். நான் சொன்னேன், என்னை நானே அல்லது தன்னைத்தானே ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை என்று சொன்னால் நிச்சயமாக பிறரையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய குறைகள் என்ன, என்னுடைய நிறைகள் என்ன எனக்கு தெரியும். அதே போல என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, அவரிடத்தில் இருக்கிற குறை என்ன, நிறை என்ன எனக்கு தெரியும். ஆக என்னை நான் முதலில் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்கின்ற போது என்னுடைய கணவனையும் என்னுடைய மனைவியும் என்னால் அன்பு செய்ய முடியும். பெற்றோர் பிள்ளைகளாக, பிள்ளைகள் பெற்றோராக, உடன்பிறப்புகள் உறவுகள் சொந்தங்களாக நாம் இந்த உறவு வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உறவு வாழ்வு என்பது ஒரு விதத்திலே கடவுள் எப்படி இந்த மோசே வழியாக இஸ்ரேல் மக்களோடு இந்த உடன்படிக்கை செய்து கொண்டார். இது நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் தந்தை என்கின்ற அளவிற்கு இதோ தந்தையாகிய கடவுள் இந்த மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ள முன் வருகிறார். இந்த பலிபீடத்தின் வழியாக, தன் மகன் இயேசு வழியாக இந்த உடன்படிக்கையை ஒவ்வொரு நாளும் கடவுள் புதுப்பித்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த ரினியூவல் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த புதுப்பிக்கின்ற பணி நம்மில் தனிப்பட்ட விதத்திலே நடைபெற வேண்டும் என்று சொன்னால், இந்த கல்வாரி பலியின் இந்த பலிப்பீடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற இந்த இயேசுவை உணவின் வடிவில் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னால், இந்த இயேசு உணவின் வடிவில் வந்து நம் உடலாக மாறுகிறார், நம் உயிராக மாறுகிறார், நம் சுவாச காற்றாக மாறுகிறார். இந்த உடல் உயிரோடு வாழ்வதற்கு இரத்தம் அவசியம், இரத்தமாக மாறுகிறார். ஆக நம் உடலாக, உயிராக, உறவாக, இரத்தமாக, நமது சொந்தமாக, நம்மோடு உறவு ஒன்றிப்பிலே ஆண்டவர் இயேசு தன்னையே முழுவதுமாக இணைத்துக் கொள்ளுகிறார், கரைத்துக் கொள்ளுகிறார். இந்த இயேசுவை ஒவ்வொரு பலியிலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது நம்முடைய பாதுகாவலி அல்போன்சம்மா எப்படி தன்னுடைய வாழ்விலே அவர் வாழ்ந்த ஆண்டுகள் எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்? முப்பத்தி ஒம்பது. உபதேசர் மூணு வருஷம் சேர்த்துட்டாரு, முப்பத்தி ஆறு ஆண்டுகள். இன்னொரு புனிதரும் அதே வருஷம்தான் வாழ்ந்தார். யாரு?
அவர் ரொம்ப ஃபேமஸான புனிதர். அவர் யார்? அந்தோனியர். அந்தோனியர் முப்பத்தாறு வருஷம் தான் வாழ்ந்தார். அதுபோல் சிறுமலர்லாம் பார்த்து ரொம்ப குறைந்த வய வயது. நிறைய புனிதர்கள் புனிதருடைய வாழ்க்கையில பார்க்கிற போது கடவுளை யார் யாரெல்லாம் அன்பு செஞ்சாங்களோ அவங்கள சீக்கிரமாகவே அவங்களுக்கு டிக்கெட்டு கொடுத்து கூப்பிட்டுட்டார். ஃப்ரீ விசா கூப்பிட்டு கொடுத்து சீக்கிரம் வந்து சேருங்க, வாழ்ந்தது போதும் அப்படின்னு சொல்லி கடவுள் கூப்பிட்டுட்டார்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அளவிற்கு புனித அல்போன்சம்மா வாழ்ந்த ஆண்டுகள் குறைவு, முப்பத்தாறு ஆண்டுகள். ஆனாலும் இந்த முப்பத்தாறு ஆண்டுகளிலே தான் அனுபவித்த துன்பங்கள், வேதனைகள், சவால்கள், அந்த பிறந்த குழந்தையாக பிறந்த நாளிலிருந்து பிறக்கின்ற போதே தாயானவள் இறந்து விடுகிறார். அந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு அவர் அடியெடுத்து வைத்த போதும் அங்கே சவால்கள் காத்து கொண்டு இருந்தன. இறுதி வரை இயேசுவினுடைய சிலுவைகளையே, இயேசுவினுடைய அந்த பாடுகளையே தன் உடலிலே, உள்ளத்தில், மனதிலே சுமந்தவளாகத்தான் புனித அல்போன்சாவினுடைய வாழ்க்கையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு அழகான நற்பண்பு இந்த தாழ்ச்சி. எல்லாவற்றையுமே பொறுமையோடு லிட்டில் ஃப்ளவர் என்று அழைக்கப்படுகிற சிறுமலர் அவரை போலவே, குழந்தை தெரேசாவை போலவே இந்த புனிதையும் எல்லாவற்றையும் இயேசுவினுடைய அந்த அன்பிற்காகவே எல்லா சவால்களையும் சிலுவைகளையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டார். உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, உங்கள் காதுகள் பேறு பெற்றவை. நாம் பெற்றுக்கொண்ட இந்த அழகான வாழ்வு, நாம் பெற்றுக்கொண்ட இந்த அழகான உறவுகள், உடன்பிறப்புகள், சொந்தங்கள், இவர்களுக்காக நாம் இந்த நாளிலே நாம் கடவுளுக்கு அற்புதமான விதத்திலே நன்றி சொல்ல வேண்டிய நாள். என்று சொன்னால் சொன்னேன் தொடக்கத்திலே, ஈகோ அல்லது யார் ஒருவர் தன்னை உயர்த்தி கொள்கிறார் அல்லது எவர் ஒருவர் என்னால் மட்டும் சாதிக்க முடியும், ஒரு விதத்தில் பாசிட்டிவ் ஓகே, ஆனால் நான் என்ற அகந்தையோடு வாழுகிற போது நாம் கடவுளை ஒருபுறம் ஒதுக்கி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம். அந்த தன்னை உயர்த்துகிற அல்லது தான் என்ற அந்த நிலை மாறி எல்லோரும் குடும்பத்திலே உறவுகளாக வாழ இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக தந்தையாம் இறைவன் அன்போடு அழைக்கிறார். இதை நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசுவும் இதோ இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்ட இந்த அற்புதமான ஆண்டு பெருவிழாவினுடைய தொடக்க நாளில் புனித அல்போன்சா வழியாக நமக்கு எல்லா விதமான ஆசிரையும் வரங்களையும் அள்ளி பொழிகிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், புனித அல்போன்சம்மாளை போல தாட்சி நிறைந்த வாழ்வு. குடும்பத்திலே ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கண்களுக்கும் காதுகளுக்கும் ஒருவேளை காது கேட்கவே இல்லைன்னு வச்சுங்களேன், வீட்டில் ஒருவேளை ஹஸ்பண்டுக்கு காது கேட்கல அல்லது மனைவி காது கேட்கலன்னா பிரச்சனையே இல்லை. எவ்வளோ திட்டினாலும் அவர் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார். நம்ம சிரிச்சுக்கிட்டே திட்டிக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நமக்கு தருவது, உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை. இறைவா, பெற்றுக்கொண்ட இந்த வாழ்க்கை நீர் எங்களுக்கு இலவசமாகவே தந்தது. பெற்றுக்கொண்ட எங்களது அன்பு பெற்றோர், பிள்ளைகள், உறவுகள், சொந்தங்கள், இவைகள் எல்லாமே நீர் இலவசமாக எங்களுக்கு தந்தவைதான், தந்தவர்கள்தான். இவர்கள் வழியாக புனித அல்போன்சம்மாவை போல தாட்சி நிறைந்த உள்ளத்தோடு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை நோக்கி பயணிக்க, உறவெனும் சமூகத்தை நாங்கள் குடும்பத்திலிருந்து துவங்க, உறவின் உன்னதமான உம்மை ஒவ்வொரு பலியிலும் உம் அன்பு திருமகன் இயேசு வழியாக கண்டுகொள்ள எங்களுக்கு அருள்தாரும். புனித அல்போன்சம்மாளை போல நாங்களும் சவால்களை இன்றைக்கு நவீன உலகிலே நாங்கள் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைக்கிற நேரங்களிலெல்லாம் இடிகள் போல குவிகின்ற துன்பங்களை, பல்வேறு நோய்களை, உடல் உள்ள மனம் சார்ந்த நோய்களை, பல்வேறு குடும்ப சிக்கல்களை, உறவு வாழ்விலே சந்திக்கின்ற விரிசல்களை, இவைகளை எல்லாம் கடந்து நாங்கள் புது மனிதர்களாக உம்மில் உருவெடுக்க, உம் உறவில் எங்கள் இணைத்து கொள்ள, ஒவ்வொரு குடும்பமும் உறவின் உறவிற்கு முதன்மையிடம் தருகிற குடும்பமாக, தாட்சி நிறைந்த குடும்பமாக, திருக்குடும்பமாக வாழ்ந்திட வளர்ந்திட வரங்களை தாய் இறைவா என்று புனித அல்போன்சம்மாவினுடைய வல்லமையுள்ள பரிந்துரை வழியாக கேட்டு மன்றாடுவோம். எழுந்து நிற்போம்.